thala 59 படத்துல இருந்து ஒரு புதிய அதிர்ச்சியான அப்டேட் இப்போ வெளியாகி இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். விஸ்வாசம் படத்தோட வெற்றியை தொடர்ந்து thala ajith sir தன்னோட 59வது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. பிங்க் படத்தோட ரீமேக்கான இந்த படத்தை h vinoth direct பண்ண ஒரு பெரிய பட்ஜெட்ல boney kapoor தான் ப்ரொடியூஸ் பண்ணி வந்துட்டு இருக்காரு. சமீபத்துல தான் இந்த படத்துக்கான டைட்டில் nerkonda paarvai அப்படின்றத அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருந்தாங்க படக்குழு. மேலும் இந்த படத்துல thala ajith சாருக்கு ஜோடியா vidya balan நடிக்க ஸ்ரத்தா ஸ்ரீநாத், ரங்கராஜ் பாண்டே, ஆதிக் ரவிச்சந்திரன், அபிராமி வெங்கடாச்சலம் இப்படி பல பிரபலங்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த படத்துல அஜித்துக்கு ஜோடியா நடிக்கும் vidya balan வந்துட்டு வெறும் 2 நாள் தான் கால் ஷீட் கொடுத்திருக்கிறதா ஏற்கனவே பல தகவல்கள் வெளியே இருந்துச்சு. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் என்னன்னா, இந்த படத்துல வித்யா பாலனோட காட்சிகள் வந்துட்டு வெறும் 10 நிமிடம் மட்டும்தான் இடம்பெற இருக்காம். அதுவும் 4 நிமிஷத்துக்கு அஜித் சார் கூட ஒரு டூயட் பாடல், மீதம் 6 நிமிஷத்துக்கு மட்டும்தான் வித்யா பாலனுக்கு படத்துல வசனங்கள் இருக்கிறதா நம்பக்கூடிய சினிமா வட்டாரங்கள் மூலமா தகவல் வெளியே இருக்கு. இப்போ இந்த தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. வெளியாகி இருக்க இந்த தகவலால தல ஃபேன்ஸ் கொஞ்சம் அப்செட்டா இருக்காங்க. ஏன்னா படத்துல ஹீரோயின் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா வித்யா பாலனோட காட்சிகள் வெறும் 10 நிமிஷம் மட்டும்தான் இந்த படத்துல இடம்பெற இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thala ajith சாரோட nerkonda paarvai படத்துல வித்யா பாலனுக்கு அதிகமான காட்சிகள் கொடுத்தா நல்லா இருக்குமா இல்ல குறைவான காட்சிகள் கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.